காலத்தை பற்றி வள்ளுவர் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பாட்டு நிறைய எழுதியிருப்பார். ரெண்டு பாட்டு தான் ஞாபகத்தில் இருக்கு. ஒன்று சொல்றாரு, ஞாலம் கருதினும் கைகூடும், காலமறிந்து இடத்தால் செய்யும். இந்த உலகமே கருதினாலும் நீ செய்கிற காரியம் கை கூடுமா அப்படின்னா, உலகம் என்ன கருதுது? ரெண்டு வகை. உலகம் வேணும்னு நீ நினைக்கலாம், ஆனால் உலகம் இவன் எதுக்கு லாயக்கில்லான்னு நினைக்க. லாயக்கானவன் உலகம் நினச்சிட்டா பிரச்சனை இல்லை, காரியம் செய்யலாம். லாயக்கில்லாதவன் சொல்லும்போது நம்ம எப்படி செய்யறது? அது ஒரு கேள்வி. உலகமே கருதினாலும் இந்த காரியம் முடியாதுன்னு நினைச்சாலும் நீ காலம் அறிந்து இடத்தால் செய்தால் முடியும். இந்த காலம் புரியுது. இந்த மாசியை கொண்டோ இல்லை ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்தோ, ஓரை கௌரி பஞ்சாங்கம் பார்த்து, அமிர்த வேலை, மாசியில் சரம் பார்த்து, இல்லை பஞ்சபட்சி பார்த்து, இல்லை உணவு, நம்ம உணவு நல்லா பளிச்சுன்னு இருக்குது, நல்ல காலம் இது அப்படின்னு அது தெரிஞ்சு செய்யறது. இடம்னா என்ன சொல்றாரு? இடத்தால் செய்யும். காலம் அறிந்து இடத்தால் செய்யும். இடம் ரொம்ப முக்கியம். இடம்னா நான் பிளேஸ் இல்லை, பாண்டிச்சேரி, ஜெர்மனி, இத்தாலியெல்லாம் கிடையாது. நாம செய்கிற மாதிரி தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூன்றிடம். தன்மை, இந்த காரியத்தை நாம செய்யணுமா அந்த காலத்தில், இல்லை அவங்கள செய்ய வைக்கணுமா, இல்லை வேற யாரும் செய்யும்படி சூழ்நிலை உருவாக்கும். இந்த மூணையுமே கிருஷ்ணர் கையாண்டிருக்கார். மகாபாரதம் இவரே இறங்கி ஆயுதம் தூக்கியிருக்கார் பீஷ்மருக்கு எதிராக. அர்ஜுனனை விட்டும் சொல்லியும் சண்டையை அம்பெல்லாம் விட சொல்லியிருக்காரு. அதுலேயும் சில வெற்றிகளை பார்த்துருக்காரு. டைவர்ட் பண்ணி அர்ஜுனன் அந்த இடத்த விட்டு அப்பால கூப்பிட்டு போய் வேற பீமன் நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி தேர்ட் பர்சனாலும் செஞ்சிருக்காரு. இந்த இடம் ரொம்ப முக்கியம். யார் செய்யணும்? இந்த காலத்தில் நாம் செஞ்சால் சக்ஸஸ் ஆகுமா? அவங்கள செய்ய சொன்னால் சக்ஸஸ் ஆகுமா? அது படுப்பட்சியில் போகிறாரு, நீ போகாத, கூட ஒரு ஆள் கூட்டின்னு போ, அந்த பட்சி அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும். இடம் செகண்ட் பிளேஸ், முன்னிலை, படர்க்கை, அவங்க யாரோ ஒருத்தர் அவங்க செய்யும்படி ஒரு சூழ்நிலை இங்கேருந்து வெஹிக்கிள் உண்டாக்கி அவங்க செய்யும்படி செய்து அதனால் நம்ம லாபம் அடையுது. இப்படி சொல்றாரு, காலம் அறிந்து இடத்தால் செய்யும். இன்னொரு சொல்றாரு, காலம் கருதி இருப்பர் கலந்தாது ஞானம் வேண்டும். இந்த உலகமே எனக்கு வேணும்னா கூட கலங்காமல். இப்போ பவர் கட் ஆயிடுச்சு, 3:30 மணி பவர் கட்டு, 4 மணி தான் பவர் வருங்கிறான். 30 நிமிஷம் நம்ம உட்காந்துக்கிறோம். நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், புலம்பலாம், அழுகலாம், பவர் இல்லையேன்னு சொல்லலாம், கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லலாம். ஆனால் 4 மணி தான் கரண்ட் வரும். நான் என்ன சொல்கிறேன், ஏன் அது வரைக்கும் கலங்காமல் இரு, ஜாலியாக இரு, அரை மணி நேரம் வெளியே வந்து காற்றோட உட்காந்து பேசின்னு இரு, டான்ஸ் ஆடு, ஏதோ ஒன்று பண்ணு. ஏன் புலம்புற, ஏன் வருத்தப்படுற, ஏன் உன் மேலே நீ ஒரு தப்பான நம்பிக்கை ஏற்படுத்திக்கிற? ஐயோ நான் இவ்வளோ நேரம் கரண்ட் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டேன், டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன், அப்படியே அந்த வேலையை முடிச்சுக்கலாம், கரண்ட் இருந்தது, இது பாழாக போன கரண்ட் எப்போ வரும்? வருது அப்படியே இருக்குமா, மறுபடியும் போகுமா? மாதிரி முக்காலம் சேர்த்து குழப்பிங்காமல் இந்த அரை மணி நேரம் சந்தோஷமாக போகலாம். அதான் சொல்கிறாரு, காலம் கருதி இருப்பார். 4 மணி கரண்ட் வர வரைக்கும் கருதி இருப்பார், கலங்காது, ஹாப்பியாக ஞானம் என்பது இந்த உலகம் வேணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஒரு காலம் தான் எல்லாத்துக்கும் பேஸ். அதனால தான் மகாபாரதத்தில் அமாவாசையில் பலி கொடுத்தா துரியோதனன் ஜெயிப்பான்னு தெரிஞ்ச பிறகு கிருஷ்ணன் என்ன செய்கிறாருன்னா, அவன் கொடுத்தா கொடுத்து விட்டான், நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லு. அமாவாசையை பார்த்துறாரு, காலத்தை அவர் வசத்துக்கு கொண்டு வர தற்கொலை பண்ணுறாரு. இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேர் வராங்க, இப்படி கூப்பிடல யாரையும், அவங்களே கீழே இறங்கி வராங்க. அப்போ சொல்கிறாரு, இது அமாவாசை தான், நீ ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காரு. அது அமாவாசை ஆக்கி தான் அவர் அந்த ஜோட் போட்டு ஜெயிக்கிறார். ஸோ காலத்தை வச்சு தேர்ட் பர்சன் யார் இது, சூரிய சந்திரனை வச்சு இடம் அவர்களிடத்தின் மூலமாக ஒரு காலத்தை வச்சு மாற்றி அந்த அதில் உண்டாகிற அந்த சண்டையை ஜெயிக்க வைக்கிறார். மொத்தம் பொதுவாக இது வரைக்கும் பேசுறது எசன்ஸ் என்னன்னா, உனக்கு கஷ்ட காலமாக இருந்ததா, வலி இருந்ததா, வேதனை இருந்ததா, நல்ல காலம் வரும். நல்ல காலம் நடக்கும்போது தெரியணும். இப்போ பகல் வரும்போது தெரியும், ராத்திரி வரும். ராத்திரி தெரியும், பகல் கண்டிப்பாக காலைல பொழுது விடியும். அப்போ பொழுது விடியும் நம்பிக்கையோடு இருங்க. அதுக்காக அழாதீங்க, பாஸ்ட் நினைக்காதீங்க, ஃபியூச்சர் நினைக்காதீங்க, ப்ரெசன்ட்லேயே இருங்க, நல்ல காலம் வரும் சொல்கிறார்.